Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். அல்லு அர்ஜுனோட Pushpa 2 படம் ஒரு பக்கம் பெரிய அளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த திரைப்பட தயாரிப்பு நிறுவனம் ஒரு நாளைக்கு நூறு கோடி ரூபாய் அப்படின்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கிட்டே வராங்க. அவங்களுடைய வசூலில் தினமும் ஒரு போஸ்டர் வெளி வெளியிடுறாங்க. அதை பார்த்தீங்கன்னா ஒரு நாளுக்கும் அடுத்த நாளைக்கும் இடையிலான அந்த வசூலுங்கிறது நூறு கோடியை தாண்டுது அல்லது நூறு கோடி கிட்ட இருக்கு. இது சாத்தியமா? என்ன, படம் வெளியாகி மூன்று வாரங்கள் ஆயிடுச்சு, பத்தொன்பது இருபது நாள் அன்னைக்கு. இந்த இருபதாவது நாளில் கூட இதே தொகையை வந்து அவங்க வசூல் அப்படின்னு போடுறாங்க. அப்போ அவங்களுடைய மோட்டிவ்ங்கிறது இந்த உண்மையான வசூலை சொல்வதல்ல. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது வட இந்தியாவுல நல்லா ஓடுது, வட இந்தியாவில நல்லா ஓடிடுச்சுனாலே வந்து என்ன எவ்வளவு பெரிய தொகை வேணாலும் வசூலை போட்டுக்கலாம் அப்படின்னு சிலர் கன்வின்ஸ் ஆயிடுறாங்க. அதையே வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு கன்வின்சிங்கான ரீசனா இருக்குது. இப்ப வட இந்தியாவுல அவ்வளோ திரையரங்குகள் இருக்கா? வட இந்தியாவுல அவ்வளோ திரையரங்குகளையும் அந்த படம் வந்து மிகப்பெரிய கூட்டத்தோட ஓடுதா? ஆஹ் அல்லது அங்க ஒரு நாளைக்கு இவ்வளவு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு வருதா? கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபாய் கணக்கு காட்டுறாங்க. நார்த் இந்தியாவில மட்டும் ஒரு நாளைக்கு ஐம்பது கோடிக்கு மேல அந்த படம் கலெக்ட் பண்ணுது அப்படின்னு காட்டுறாங்க. இது இதுவரையில் எந்த படத்துக்கு நடந்ததில்லை. ஈவன் ஷாருக் கான் படத்துக்கு கூட வந்து இந்த மாதிரிலாம் நடந்ததில்லை. அப்போ ஒண்ணு இது முழுக்க முழுக்க பொய்யா இருக்கணும், அல்லது ஆச்சரியமான உண்மையா இருக்கணும். இப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். இந்த பட நிறுவனம் இருக்க, அது ஒரு நாளைக்கு நூறு கோடியை வந்து அதிகப்படுத்துது. இப்போ இன்னைக்கு ஆயிரத்தி நானூறு கோடின்னா அடுத்த நாளே ஆயிரத்தி ஐநூத்தி இருபது கோடி அப்படின்னு போடுறாங்க. அதுக்கு அடுத்த நாள் ஆயிரத்தி அறுநூத்தி பத்து கோடி அப்படின்னு போடுறாங்க. இப்போ ஆயிரத்தி அறுநூறு கோடிக்கு மேல தாண்டி ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதாவது பத்தொன்பது நாள் ஆகியிருக்கு படம் வெளியாகி. இவங்க கணக்கு என்னன்னா ஆயிரத்தி எழுநூறு கோடியில கொண்டாந்து நிப்பாட்டுறாங்க. அப்ப கணக்கு பண்ணி பாருங்க, ஒரு நாளைக்கு சராசரியா நூறு கோடின்னு வந்து அவங்க கணக்கு சொல்றாங்க. இது உலகில் மிகப்பெரிய ஹாலிவுட் படங்களுக்கு கூட கிடைக்காத ஒரு வசூல், ஒரு வசூல் வேட்டை இது. இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னா எந்த அளவுக்கு சாத்தியம்ங்கிறது அந்த ப்ரொடியூசருக்கும் அல்லது இந்த நம்பர்ஸை முழுசா நம்புற அந்த அல்லு அர்ஜுனா கோஷ்டிக்கு தான் இது வந்து வெளிச்சம். என்னை பொறுத்தவரை இது வடிகட்டின பொய் அப்படிங்கிறது தான் சொல்ல முடியும். காரணம், ஆஹ் இந்த வசூல் நிகழும் அப்படின்னு சொன்னா பதினைந்தாயிரம் அரங்குகள்ல இந்த படம் வெளியாகி இருக்கணும் உலகம் முழுக்க. குறைஞ்சபட்சம் பதினைந்தாயிரம் தேட்டர்ல ரிலீஸ் பண்ணாதான் இந்த முந்நூறு கோடி முதல் நாள், அடுத்தடுத்த நாள் நூறு நூறு கோடின்னு ஏத்துறதெல்லாம் சாத்தியமாகும். ஆனா இந்த படம் பத்தாயிரம் அரங்குகளுக்கு குறைவாகத்தான் வெளியானதுன்னு இப்பதான் சொல்றாங்க. அப்படி வெளியான ஒரு படம் வட இந்தியாவில நல்லா ஓடுதுன்ற ஒரே காரணத்துக்காக ஒரு நாளைக்கு நூறு கோடியை இந்த படம் வசூலிக்கும் அப்படிங்கிறது மிக மிக தவறான ஒரு கருத்து, பொய்யான ஒரு விஷயம். இதை வந்து நம்ப ஆரம்பிக்கிறது அதை விட மிகப்பெரிய ஒரு அபத்தம். இப்படி அந்த படம் வந்து இப்படி போயிட்டு இருக்கு. காரணம், அந்த படமே வந்து மிகப்பெரிய அபத்தம் அந்த படம். ஏன்னா இந்த தெலுங்கானா மினிஸ்டர் ஒருத்தர் சொன்னாரு, போய் இந்த படத்தை பார்த்து என்னுடைய ப்ரீசியஸ் டைம் மூன்றரை மணி நேரத்தை வீணடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அதுதான் உண்மை. இந்த படம் ஒரு மூன்றரை மணி நேர கால கொடுமை அந்த படம்லாம்.
ஒரு காட்சி கூட வந்து உண்மையா இருக்காது, ஒரு காட்சி கூட வந்து இயல்பா இருக்காது. குறிப்பா ஒரு சட்டத்தையோ ஒரு ஜனநாயக அமைப்பையோ கேலிக்குரியதாக சித்தரிக்கிற ஒரு படம் தான் இந்த Pushpa ரெண்டு. இப்போ இந்த படம், இந்த படத்தினுடைய உண்மையான முகம் இது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பார்த்தா அல்லு அர்ஜுனா எப்படிப்பட்டவர், அல்லு அர்ஜுனாவுடைய முகம் என்ன, இதை வந்து அண்மை கால சம்பவங்கள் வந்து அப்பட்டமா வெளிச்சம் போட்டு காட்டிருக்கு. இந்த அல்லு அர்ஜுனா என்பவர் இம்மி அளவு கூட மனிதாபிமானமற்ற வெறும் விளம்பரத்துக்காக தன் படத்தை ஓட வைக்கிறதுக்காக என்ன வேணா செய்வாரு, அதை வந்து எப்படி வேணா ஆஹ் சமாளிச்சுட்டு போயிட்டே இருப்பாரு அப்படிங்கிற ஒரு மனிதர் தான் இந்த அல்லு அர்ஜுனா அப்படின்னு நம்ம சொல்லல, அந்த மாநில காவல்துறையே வந்து வீடியோவா வெளியிட்டு அவரை அம்பலப்படுத்தியிருக்கு. அது என்னன்னா, அங்க இந்த படத்தினுடைய முதல் நாள் முதல் காட்சி எஃப்டிஎஃப்எஸ் சொல்றாங்களா, அந்த காட்சி சந்தியான்னு ஒரு தேட்டர்ல ஸ்கிரீன் பண்ணியிருக்காங்க, பெரிய தேட்டரு. அந்த தேட்டர்ல மக்களோட சேர்ந்து வந்து நானும் படம் பார்ப்பேன் அப்படின்ட்டு இந்த அல்லு அர்ஜுனா கிளம்புறாரு. ஆனா அவருக்கு காவல்துறை அனுமதி தரல. காவல்துறை அனுமதி தரல அப்படின்னு தெரிந்தும் கூட இந்த படத்துல வருது பத்தியா, எப்படி வந்து போலீஸு, ஒரு ஒரு அரசாங்கம் இதெல்லாம் இருந்தும் கூட அந்த படத்துல வர்ற அந்த புஷ்பா கேரக்டர் என்ன பண்ணா ஊரையே வந்து அந்த மாவட்டத்தையே வந்து ஸ்ட்ரைக் மாதிரி வந்து ஜாம் பண்ணுவான். ஆஹ் ஊருக்கு நடுவுல வந்து ஹெலிகாப்டர்ல வந்து இறங்கி கால் மேல கால் போட்டுன்னு என்னை தாண்டி இங்க ஒண்ணும் கிடையாது, நான் தான் கவர்மெண்ட், நான் தான் எல்லாமே, இந்த போலீஸ் கீலீஸ் எதுவுமே வந்து என்ன ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்லிட்டு ஒரு தனி மனித ஒரு பிம்பத்தை வந்து பெருசா கட்டமைச்சிருப்பாங்க அந்த காட்சியில. அதாவது அந்த அண்ணன் பொண்ணு காணல, அதுக்கு அவன் பண்ற அலப்புறாரு. அதே மாதிரிதான் நிஜத்திலையும் அவரு நம்பிக்கிட்டு இருக்கார். இந்த மாதிரி படங்களை பண்ற நடிகர்களுடைய மனநிலை என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, இது இது எவ்வளவு பெரிய அப்பட்டமான பொய், அபத்தம். ஆனா அதை அவரே நம்ப ஆரம்பிச்சிட்டாரு, அந்த அல்லு அர்ஜுனாவே நம்பிட்டார். அதனோட விளைவுதான் போலீஸை பத்தி கவலைப்படல, அரசாங்கத்தை பத்தி கவலைப்படல, இங்க கூடுற கூட்டம் இப்படி கூடுச்சுன்னா அங்க மக்கள் நெரிசல் ஏற்பட்டு உயிருக்கு ஆபத்தாகுமே அப்படிங்கிற எதை பத்தியும் கவலைப்படல அந்த அல்லு Arjun. நான் வந்து தியேட்டர்ல படம் பார்த்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீசாருடைய அனுமதியெல்லாம் எதிர்பார்க்காம அல்லது அவங்க வேண்டாம்னு சொல்லியும் கூட இவர் வந்து தியேட்டருக்கு போறாரு. அங்க மிகப்பெரிய நெரிசல் ஏற்பட்டு ஒரு பெண் சம்பவ இடத்துல உயிரிழந்துட்டாங்க. அவங்க பையன் தான் வந்து மிக மோசமான உடல்நிலை பாதிக்கப்பட்டு அவரை கொண்டு போய் மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. ஆரம்பத்துல அந்த பையன் இறந்துட்டாங்க. இப்போ ரொம்ப தீவிரமா போராடி சிகிச்சை கொடுத்துட்டு வர்றதா சொல்றாங்க. இந்த வெளியே இவ்வளவு நடக்குது, இவர் உள்ள படம் பாக்குறாரு. போலீசார் சொல்றாங்க, சார் இதுக்கு மேல உள்ள இருந்தீங்கன்னா ஆபத்து, நிறைய இன்னும் பிரச்சனையாகும், கிளம்புங்கன்றாங்க. அதெல்லாம் முடியாது, நான் முழு படத்தையும் பார்த்துட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து உட்கார்றாரு. அதற்கு பிறகு போலீசார் வந்து நீ இன்னும் கிளம்பலன்னா அரெஸ்ட் பண்றவன் அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ண பிறகுதான் அங்கிருந்து வந்து இந்த அல்லு அர்ஜுன் அரவிந்த் கிளம்புறாரு, சாரி அர்ஜுன். ஆனா ஆஹ் இப்படி கிளம்பி போன பிறகு இந்த சம்பவம், இந்த பிரச்சனை அடங்கிருச்சான்னா இல்லை. அது போலீஸு, கேஸு, கோர்ட்டு, இவரை அரெஸ்ட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கடந்த நான்கு நாட்களா என்னென்ன நடக்குது அப்படின்னு நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த Allu Arjun வீட்டை வந்து சிலர் தாக்கி இருக்காங்க, கற்கள் எரிஞ்சிருக்காங்க, அவர் வீட்டை கொஞ்சம் சேதப்படுத்தியிருக்காங்க. அது ஒரு பெரிய இஷ்யூ வச்சு அரசு உடனே வந்து அதுக்கு கண்டனமும் தெரிவிச்சிருச்சு. இன்னொரு பக்கம் முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, அவருடைய கருத்துக்கள் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எனக்கு தெரிந்து அண்மை காலத்தில் ஒரு திரைத்துறையை சார்ந்த மிக பிரபலமான ஒருத்தருக்கு எதிராக ஒரு மாநில முதல்வர் இப்படி பேசியிருக்கிறது இதுதான் முதல் முறை. அது மட்டுமல்ல, சினிமா அப்படிங்கிறது ஒரு பொழுதுபோக்கு தானே தவிர சினிமா தான் எல்லாமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதுக்காக வந்து உயிர் பலியாகிற அளவுக்கெல்லாம் போறதை இனி நான் அனுமதிக்க மாட்டேன். இனிமேட்டு எந்த சிறப்பு காட்சியும் கிடையாது, ஒன்பது மணி காட்சினா ஒன்பது மணி தான், அது முன்ன படமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப கடுமையா அறிவிச்சிருக்காரு. இனி எந்த காலத்திலும் நான் முதல்வராக இருக்கிற வரைக்கும் இந்த மாநிலத்தில் எந்த திரைப்படத்துக்கும் சலுகையோ சிறப்பு காட்சியோ நான் தர முடியாது அப்படின்ட்டு திட்டவட்டமா தெரிவிச்சிருந்தார். ஒரு வகையில அதை கேட்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஏன்னா இந்த இந்த புஷ்பா மாதிரி படங்கள் அமைப்பு, அதாவது அரசு அப்படிங்கிற ஒரு அமைப்பையே வந்து கேலிக்குரியதா மாத்துறாங்க. காவல்துறை அப்படிங்கிற ஒரு அமைப்பையே வந்து அவங்க ரொம்ப கிண்டல் அடிச்சு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு மோசமா தான் சித்தரிக்கிறாங்க. அதனால இவர்களை வந்து இப்படியே நம்ம வளர விடுறது இந்த மனநிலையை வந்து இந்த இளைஞர்கள் மத்தியில பெருசா உருவாக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் வந்து ரேவந்த் ரெட்டி இது மாதிரி பேசியிருக்காரு. அது ரொம்ப நல்ல விஷயமும் கூட. ஒரு கட்டுக்குள்ள வைக்கணும்ல. நீங்க Pushpa 2 பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து அஹ், அரசையும் போலீஸையும் கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு படுத்திருப்பாங்க. அதை எல்லாரும் கைத்தட்டி ரசிப்பாங்க. இந்த தனி மனித துதி அப்படிங்கிறதுனுடைய உச்சமா அந்த படம் இருக்கு. அதை வந்து இவ்வளவு பேர் ரசிக்கிறாங்க. இந்த மனநிலை இனி தொடரக்கூடாதுங்கிறதுக்காகவே வந்து அந்த பக்கம் சிஎம் வந்து அதை சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் தலைவர் ஒருத்தர் கேஸ் போட்டிருக்காரு. என்னன்னா Allu Arjun மேலையும் படக்குழு மேலையும், குறிப்பா அந்த படத்தை எழுதிய கே சுகுமார் மேலையும் கேஸ் போட்டிருக்காரு. என்னன்னா இந்த படத்தில் காவல்துறை அதிகாரியை சீருடையில் இருக்கும் போதே அவமானப்படுத்துற மாதிரி காட்சி அமைஞ்சிருக்கு. அது வந்து மிகப்பெரிய தவறு, அது சட்டத்தை அவமதிப்பதற்கு சமம். அதனால வந்து திரும்ப வந்து Allu Arjun உள்ளிட்ட அந்த படக்குழுவையே அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன காட்சி அதுன்னா, இந்த புஷ்பா அந்த கேரக்டர் வந்து காவல்துறை அதிகாரியான ஆஹ், அந்த பகத் பாசில் இருக்காரு, அவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்டா சமாதானம் ஆயிடுவார் அவரு அப்படிங்கிற ஒரு சூழல். இவர் வருவாரு, எல்லாரும் கம்பல் பண்ணுவாங்க, மன்னிப்பு கேட்டுருவாரு. உடனே வண்டியை எடுத்துட்டு அவரு வேகமா கிளம்பிடுவாரு. போனவர் வந்து நிறைய பேர் வந்து அவரு அவர் குறிப்பா அவருடைய கார் டிரைவர் அவரை வந்து கொஞ்சம் உசுப்பேத்திடுவாரு.
போனவர் உடனே வேகமா காரை திருப்பிட்டு வந்து அந்த மன்னிப்பு கேட்ட இடத்திலே வந்து அந்த அதிகாரியை வந்து அடிச்சுட்டு அவர் வந்து தண்ணியில விழுந்துருவாரு. இவரு அந்த நீச்சல் குளம், அதாவது அந்த நீச்சல் குளத்தை விழுந்துடுறாரு. அந்த நீச்சல் குளத்திலே வந்து இவரு ஒண்ணு கடிக்கிறார், யூரின் போயிடுறாரு. இந்த காட்சியை பார்த்து, அதாவது அந்த போலீஸ் அதிகாரி மேல லிட்ரலா அவர் மேல வந்து ஒண்ணு கடிக்கிறதுக்கு சமம். அதைத்தான் அந்த காட்சியை வைக்கிறேன், அப்படித்தான் அதை காட்சிப்படுத்துறாங்க. அப்போ எவ்வளவு பெரிய அவமானம் அது! ஒரு காவல்துறையோட எஸ்பி அவரு, அந்த எஸ்பி மேல இவர் வந்து புஷ்பாங்கிற அந்த கேரக்டர் அவமானப்படுத்துறதுக்காக வந்து இந்த செயலை செய்யுது அப்படின்னு அதை சித்தரிச்சிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய அவமானம்! சட்டத்தை எவ்வளவு தூரத்துக்கு இழிவுபடுத்துறாங்க, போலீஸை எவ்வளவு தூரத்துக்கு கேவலப்படுத்துறாங்க. இதை வந்து அனுமதிக்கலாமா? இது நாளை இந்த இளைஞர்கள் மனதில் என்ன மாதிரி பிம்பத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற கேள்வியோடு இந்த மனுவை தாக்கல் பண்ணியிருக்காரு. அது சரியான நியாயமான ஒரு கோரிக்கை, கோபம் அப்படிங்கிறது தான் பலருடைய கருத்தும் கூட. ஏன்னா Telugu Cinema பெரும்பாலும் வந்து இந்த மாதிரி அந்த தனி மனித துதியின் உச்சமா வந்து போயிடுச்சு. என்ன வேணா செய்வார் அந்த கதாநாயகன் சட்டத்துக்கு எதிராக, அதாவது இன்னொன்னு சட்டத்துக்கு புறம்பாகவே பல விஷயங்கள் செய்வாரு. இருந்தும் கூட அவரை கொண்டாடுகிற மாதிரி தான் அந்த கதைகளை அமைப்பாங்க. அந்த மாதிரி கதைகளோட உச்சகட்டம் தான் இந்த Pushpa டூங்கிறது. அதனால இப்படி ஒரு கேஸும் போட்டிருக்காங்க. இது எல்லாத்தையும் வச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் அளவுக்கு கூட சமூக பொறுப்பு இல்லாத ஒரு நபர் யாருன்னா இந்த Allu Arjun அப்படிங்கிறது நமக்கு தெளிவாகுது. இன்னொன்னு, இந்த கதையை இப்படி வந்து அபத்தமா, எத்தனை அபத்தமான காட்சிகள் இருக்கோ அப்படி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனரை கம்பல் பண்ணது கூட இந்த Allu Arjun தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி நாயகர்கள் வளர்றது அல்லது இவர்களுக்கு இந்த ரசிகர் பட்டாளம்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் உருவாகிறது எவ்வளவு பெரிய ஆபத்து. அதனால இதை அனுமதிக்க கூடாது அப்படிங்கிறது தான் இப்போ ஆந்திர மாநில அரசோட ஸ்டாண்டா இருக்கு, அங்க இருக்கிற அரசியல் தலைவர்களுடைய நிலைப்பாடா இருக்கு. இப்போ இந்த மாதிரியான ஒரு நிலை தோன்றுச்சுன்னா அடுத்து யாருங்க உள்ள போவ உள்ள போவாங்க? மதவாத சக்திகள். மதவாத சக்திகள் உடனடியா உள்ள நுழைய இந்த மாதிரியான நிலையில் அந்த நாயகனுக்கு சப்போர்ட் அளிப்பாங்க, அல்லது அதை பயன்படுத்தி அங்க அழுத்தமா கால் ஊன்றணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அதுதான் இப்ப திரும்ப அங்க நடக்குது. இந்த அல்லு அர்ஜுனுக்கு முழு ஆதரவா பாஜகவும் அவர்களது அந்த சங்கி பரிவாரங்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ எப்ப வந்து இந்த மாதிரி பாஜக மாதிரி கட்சிகள் ஒருத்தரை சப்போர்ட் பண்ணுதோ, ஒருத்தருக்கு ஆதரவு நிற்குதோ, அப்போதே அந்த மனிதர் சமூகத்துக்கு மிக மிக மோசமான ஒரு நோய் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ அல்லு அர்ஜுனுடைய பயணம் எப்படி ஆரம்பிச்சு இந்த ஒரு படத்தின் மூலமாக அவருடைய உண்மையான முகம் என்னங்கிறத அம்பலப்படுத்தியிருக்கு. அதே போல பாசிச சக்திகள் வந்து அவர் பின்னாடி நிற்கிறத பார்க்கும்போது இவருடைய படங்களுக்கு இந்த மாதிரியான ஆதரவை இளைஞர்கள் தருவது எவ்வளவு பெரிய ஆபத்து அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும்.